நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது ARC கருத்தரிப்பு மையத்திலிருந்து பாலா. இப்போது நீங்கள் குழந்தை இல்லாத தம்பதிகள் ஒரு குழந்தை பேர் வேண்டிட்டு எந்த மருத்துவமனை சூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ நிறைய கன்ஃபியூஷன்ஸ். எனக்கு நிறைய மகப்பேறு மருத்துவமனை, கருத்தரிப்பு மருத்துவமனைன்னு சொல்லி கொட்டி கிடக்குது இன்றைக்கி. ஸோ நீங்கள் எப்படி நீங்கள் சூஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ஒரு 4 பேராமீட்டரில் சூஸ் பண்ணணுங்க. பேராமீட்டர் நம்பர் 1, இந்த கருத்தரிப்பு மையத்துக்கு எவ்வளோ வருடங்கள் இந்த துறையில் அனுபவம் இருக்குது. பேராமீட்டர் நம்பர் 2, இவங்க எவ்வளோ பேஷண்ட்ஸ் பார்த்துருக்குறாங்க, இந்த பேஷண்ட்டோட நன்மதிப்பை பெற்றிருக்கிறார்களா இது வரைக்கும். பேராமீட்டர் நம்பர் 3 ரொம்ப முக்கியமான பேராமீட்டர், இவங்களுக்கு சக்ஸஸ் ரேட், வெற்றி வாய்ப்பு, குழந்தை எங்களுக்கு பிறப்பதற்கான வெற்றி வாய்ப்பு சதவீதம் எவ்வளோ கொடுக்குறாங்க. நாலாவது, இது எல்லாத்தையும் நாங்கள் எவ்வளோ விலை கம்மியாக நாங்கள் இந்த வைத்திய சிகிச்சை முறைகளை எடுத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ARCயில் முதல் பாயிண்ட் நம்ம பேராமீட்டர்னு சொன்னது அனுபவம். நமக்கு இந்த துறையில் ஒரு 25 வருடங்கள் அனுபவம் இருக்குதுங்க. 25 வருடங்கள் அனுபவம் அப்படின்றது அது நம்மளுக்கு எப்படி ஒரு ரிஃப்ளெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம செய்திருக்கிற சேவைகளை பாராட்டி நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் அண்ட் பல ஏஜென்சிஸ் நமக்கு ஒரு சான்றிதழ்கள், நம்மளோட Infertility சர்வீசஸை பாராட்டி நிறைய வெகுமதிகள் நமக்கு வழங்கியிருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்பிக்கை. இந்த 25 வருடங்களை நம்ம 1 லட்சத்துக்கும் அதிகமான தம்பதியர்களுக்கு சிகிச்சை முறைகள் அளித்திருக்கிறோம். அண்ட் இதுலேருந்து பார்த்தீங்கன்னா மழலை செல்வங்கள் எவ்வளோ பிறந்திருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 60,000க்கும் மேலே மழலை செல்வங்கள் நம்மளிடத்த பிறந்திருக்கிறாங்க. மூணாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சக்ஸஸ் ரேட். மினிமம் உலகத்திலேயே வந்துட்டு இந்த மாதிரி வைத்திய சிகிச்சை முறைகளில் ஒரு 50% தான் எல்லாருமே சொல்லுவாங்க. நம்ம கிட்ட இருக்கிற டாக்டர்ஸ், எம்பிரியாலஜிஸ்ட், நம்ம கிட்ட இருக்கிற உலக தரமிக்க தொழில்நுட்பங்கள் இதெல்லாத்தையும் சேர்த்து நம்ம ஒரு 60-85% வரை நமக்கு வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு வழங்குறோம். நாலாவது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஸ்பெஷல் கேம்பெயின் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபர் பண்ணுறோம் உங்களுக்கு. ஸ்பெஷல் கேம்பெயின்னா என்ன அப்படின்னு சொன்னால், இந்த எல்லாத்தையும் நீங்கள் அனுபவம், நம்பிக்கை அண்ட் சக்ஸஸ் ரேட் எல்லாத்தையுமே கைக்கூடி வரும்போது பணம் இல்லை அப்படின்றதுக்காக நீங்கள் சிகிச்சை முறையில் கைவிடாமல் இருக்கிறதுக்காக வெறும் 99,000 ரூபாயில் நாங்கள் IVF சிகிச்சை உங்களுக்கு வழங்குறோம். இந்த 99,000 ரூபாயில் மருந்துக்களும் சேர்த்து தான் நான் இந்த காஸ்டிங் உங்களுக்கு சொல்கிறேன். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு சேவை, இந்த மாதிரி ஒரு உங்களுக்கு விலை கம்மியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, அது கூட பேங்க் லோன் அதுவும் ஏற்பாடு பண்ணித்தரோம் உங்களுக்கு. அந்த மாதிரி எடுக்கிறம்போது ஜீரோ காஸ்ட் EMI அப்படின்னு சொல்லிட்டு அதையும் உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். ஸோ தாமதிக்காமல் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ARCயில் பல தரப்பட்ட நகரங்களில் பிரான்ச்சஸ் இருக்குது. நீங்கள் எந்த பிரான்ச்சஸ் ஆஃப் ARCலையும் நீங்கள் டைரெக்டாக உள்ளுக்குள்ளே போய் உங்கள் பெயரை முன்பதிவு செஞ்சுக்கலாம். குறிப்பிட்ட காலங்களுக்கும் குறிப்பிட்ட நபர்களுக்கு மாத்திரம்தான் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி, இந்த ஆஃபர் உங்களுக்கு நாங்கள் வழங்குறோம். அதனால் எதர் நீங்கள் பிரான்ச்சஸ்க்கு வாங்க, இல்லை கீழே கொடுக்கப்பட்ட உள்ள நம்பர்களை உடனடியாக தொடர்பு கொண்டு உங்கள் பேரை ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. நீங்களும் பெற்றோராகலாம் அப்படின்னு ஒரு கனவை நினைவாக்கி கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.